Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். கடுவலையில் சடல மீட்பு, கல்லால் கட்டி ஆற்றில் மூழ்கடிக்க முயற்சி செய்திருக்கலாம் என சந்தேகம். அனுர ஆட்சியில் வடகிழக்கில் எம்மால் சுதந்திரமாக செயல்பட முடியாதுள்ளது, புலம்பும் அம்பிட்டிய தேரர். மன்னாரில் பொதுமக்கள் மீது காவல்துறையினர் அராஜகம், சுகாஸ் கண்டனம். தமிழர் பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் பெண் குழந்தை உயிருடன் மீட்பு. மக்களை ஏமாற்றிய MPP அரசாங்கம், சாடுகின்றார் நாமல் ராஜபக்ஷ. யாழில் இளம் வயது ஆசிரியர் மர்மமான முறையில் உயிரிழப்பு. மரண தண்டனையிலிருந்து தப்பினார் முன்னாள் விவசாய அமைச்சர், வெளியான தகவல். பதவியில் இருந்து விலகுவேன், ஜெலன்ஸ்கி தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். கடுவலை பாலத்துக்கு அடியில் கழனி கங்கையிலிருந்து அழுகிய நிலையில் நிர்வாணமாக காணப்பட்ட மனித உடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக கடுவலை காவல்துறை தெரிவித்துள்ளது. குறித்த நபர் சுமார் 4 நாட்களுக்கு முன்பு இறந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக காவல்துறை தெரிவிக்கின்றது. சடலம் கண்டெடுக்கப்பட்ட விதம் குறித்து காவல்துறையினர் அதிக கவனம் செலுத்தி வருகின்றனர். உயிரிழந்த நபர் அணிந்திருந்ததாக சந்தேகிக்கப்படும் நீண்ட கால்சட்டையின் கீழ்ப்பகுதி கட்டப்பட்டிருந்தது. கட்டப்பட்ட பகுதிக்குள் கற்கள் நிரப்பப்பட்டு அதை இடுப்புடன் சேர்த்து கட்டியிருப்பது தெரிய வந்துள்ளது. இவ்வாறு கற்களை பயன்படுத்தி உடலத்தை ஆற்றில் மூழ்கடிக்க முயற்சி செய்யப்பட்டிருக்கலாம் என கடுவலை காவல்துறை சந்தேகம் வெளியிட்டுள்ளது. இது கொலையாக இருக்கலாம் என்ற கோணத்திலும் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது. ராஜபக்சர்களின் ஆட்சி காலத்தில் வடக்கு கிழக்கில் முழு சுதந்திரத்துடன் செயற்பட்டோம். ஆனால் தற்போதைய ஆட்சியில் அவ்வாறு செயல்பட முடியாதுள்ளது என மட்டக்களப்பு ஸ்ரீ மங்களராமய விகாரையின் விகாரபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் எந்த பகுதிக்கு சென்றாலும் எப்படியான சவால்கள் வந்தாலும் எமது நாட்டின் வீரம் மிகுந்த தலைவர்கள் தொடர்பிலும் சிரேஷ்ட தலைவர்கள் தொடர்பிலும் நாங்கள் கதைப்போம். ஏனெனில் பௌத்த சாசனத்தை அவர்கள் பாதுகாத்துள்ளனர். மகிந்த ராஜபக்ஷ, கோட்டபய ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் எமக்கு எவரிடமும் அடிபணிய வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கவில்லை. வடக்கு கிழக்கில் முதுகெலும்புடன் செயற்பட்ட பௌத்த சாசனத்தை பாதுகாத்தோம். அதேபோல் தொல்லியல் இடங்களை பாதுகாப்பதற்குரிய வேலை திட்டங்களையும் முன்னெடுத்தோம். ஆனால் தற்போது அவற்றின் மீதான பிடிமானங்களை இழந்துள்ளோம். இது தொடர்பாக கதைக்கும் போது எம்மை அரச எதிர்பார்ப்பாளர் என்று கூறினர். அரசியல் சாசனத்தை பாதுகாப்பதற்கான உரிமையை அரசு எமக்கு வழங்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மன்னார் காற்றாலைக்கு எதிராக போராடிய அப்பாவி பொதுமக்களையும் வணக்கத்திற்குரிய மதகுருக்களையும் காவல்துறையினர் இழுத்துச் சென்று அராஜகம் புரிந்ததை வன்மையாக கண்டிப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்தினம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். குறித்த போராட்டத்தில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மன்னார் மக்கள் காற்றாலையை நிரந்தரமாக அமைக்க வேண்டாம் என கூறி போராடுகிறார்கள். காற்றாலையை அமைப்பதாக இருந்தால் மக்கள் நடமாட்டம் இல்லாத சன நெரிசல் இல்லாத இடங்களில் அமைக்குமாறுதான் கூறுகின்றார்கள். ஆனால் மக்களுடைய உணர்வுகளை புரியாத அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் மக்களை தாக்கியுள்ளது. இவ்வாறு தாக்குதல்களுக்குள்ளானவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அனுரகுமார திசாநாயக்கவிடம் நாங்கள் கேட்கின்ற கேள்வி, இதே மாதிரி காவல்துறையினர் பௌத்த மதகுரு மீது தாக்குதல் நடாத்துவார்களா? அவ்வாறு தாக்குதல் நடாத்திவிட்டு அவர்களால் கடமையில் இருக்க முடியுமா? உங்களுக்கு சைவ சமயத்தவர்களுக்கும் கிறிஸ்தவ சமயத்தவர்களுக்கும் இளக்காரம் ஆகிவிட்டார்களா? மன்னார் மக்களுடைய உணர்வுகளோடு நாங்கள் சேர்ந்து நிற்கின்றோம். மக்களுடைய கோரிக்கைகள் ஈடேறுகின்ற வரைக்கும் நாங்கள் அவர்களுடன் இணைந்திருப்போம். எங்களை பொறுத்தவரை இது ஒரு அராஜகம், வன்முறை. இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அம்பாறை ஒலுவில் பிரதேசத்தில் பிறந்த சில நாட்களான பெண் குழந்தையொன்று உயிருடன் மீட்கப்பட்டுள்ளது. மீன்பிடிக்க சென்ற ஒருவரால் கொடுக்கப்பட்ட தகவலுக்கு அமைய குளத்தை மீட்கப்பட்டு ஒலுவில் பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று தற்போது குழந்தை அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை அக்கரைப்பற்று போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஒலுவில் பிரதேசத்தில் இவ்வாறு குழந்தை மீட்கப்பட்ட குழந்தை ஆரோக்கியமான நிலையில் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழந்தையை போலீசாரின் ஊடக நீதிமன்றத்தில் பாரப்படுத்த உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை நிர்வாகம் குறிப்பிட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான NPP அரசு பொய் வாக்குறுதிகளை அளித்து மக்களை ஏமாற்றியுள்ளது. அதை தற்போது மக்களும் உணர்ந்துள்ளனர் என srilanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், திருடனும் மக்களோடு இணைந்து திருடனை பிடிப்பது போல்தான் NPP அரசாங்கம் செயற்படுகின்றது. அரசில் உள்ள பலரின் சொத்து விவரங்கள் தெரியப்படுத்தப்பட்டுள்ளன. நாட்டில் அண்மை காலமாக இடம்பெற்ற உப்பு, அரிசி மற்றும் கொள்கலன்கள் விடுவிப்பு ஆகிய மோசடிகளை மறைப்பதற்காகவே அரசு போதைப் பொருளை ஆயுதமாக பயன்படுத்துகின்றது. அரசின் உயர் அதிகாரத்தில் இருந்தவர்களே சுங்கத்தில் இருந்த சர்ச்சைக்குரிய கொள்கலன்களை விடுவிக்க அனுமதி அளித்துள்ளனர். ஆளும் கட்சியின் ராஜாங்க அமைச்சர் கொள்கலன்கள் எங்கு கொண்டு செல்லப்பட்டன என்பது தனக்கு தெரியும் என கூறியுள்ளார். குறித்த கொள்கலன்கள் சுங்க பிரிவு மற்றும் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையால் பரிசோதிக்கப்பட இருந்ததுடன் சர்வதேச புலனாய்வு பிரிவிடம் இருந்தும் தகவல்கள் கிடைத்திருந்தன.
இந்த நிலையில் அவை விடுவிக்கப்பட்டுள்ளன. அரசு தொடர்ந்து மீது குற்றம் சுமத்துவதை விடுத்து போதைப் பொருள் அடங்கிய 2 கொள்கலன்களையும் சோதனையிடப்படாத ஏனைய 323 கொள்கலன்களையும் விடுவிக்க அனுமதி அளித்தது யார் என்பதை விரைவில் வெளிப்படுத்த வேண்டும். எவ்வாறாயினும் எம்மீது பழி சுமத்தியதிலிருந்து தப்ப முடியாது. ஒரு வருடத்தை எமது தரப்பை குற்றம் சாட்டியே கடந்துவிட்டனர். மீதமுள்ள 4 வருடங்களையும் அவ்வாறே கடந்து விடுவார்கள். NPP அரசு பொய் வாக்குறுதிகளை அளித்து மக்களை ஏமாற்றியுள்ளது. அதை தற்போது மக்களும் உணர்ந்துள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரியின் ஆசிரியர் ஒருவர் நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். கரவெட்டி மத்திய கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த சஜேந்திரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் இவர் குருநகர் பகுதியில் வாடகைக்கு அறையொன்றை எடுத்து தங்கியுள்ளார். இந்த நிலையில் அவரது உறவினர் ஒருவர் நேற்று முன்தினம் காலையும் மதியமும் உணவு கொண்டு சென்று கொடுத்துள்ளார். பின்னர் நேற்று முன்தினம் அங்கு சென்ற வேளை அவர் உயிரிழந்து காணப்பட்டார். அவரது சடலமானது மீட்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் மேற்கொண்டார். மன்னார் காற்றாலை திட்டத்தை எதிர்த்து மன்னார் மக்கள் ஜனநாயக ரீதியான தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவ்வாறு போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மீதும் பங்கு தந்தையர்கள் மீதும் காவல்துறை மேற்கொண்ட தாக்குதலை கண்டித்து வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணியில் ஜனநாயக ரீதியிலான போராட்டம் ஒன்று நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் மக்களுக்கு பாதிப்பாக அமையக்கூடிய காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னாரில் போராட்டம் தீவிரமடைந்து வரும் நிலையில் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது அரசு அடக்குமுறையை பயன்படுத்துகின்றது. போராட்டத்தில் ஈடுபடும் மக்கள் மீதும் அருட்தந்தையர்கள் மீதும் தாக்குதல் மேற்கொள்ளப்படுவதை கண்டித்தும் மன்னார் மக்களின் போராட்டத்திற்கு ஆதரவளிக்கும் முகமாக வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணியில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வெற்றிலைக்கேணி பொதுமக்களால் ஒழுங்கு செய்யப்பட்ட குறித்த போராட்டம் கட்டைக்காடு பங்கு தந்தை அருட்தந்தை வசந்தன் அடிகளார் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அனுர அரசே காவல்துறையை ஏவி அடக்குமுறையை திணிக்காதே, அனுர அரசே கட்டமைக்கப்பட்ட தமிழின அழிப்பை நிறுத்து, அருட்பணியாளர்களுக்கு எதிரான அடக்குமுறையை நிறுத்து, எமக்காக போராடும் அருட்பணியாளர்களை ஏன் தாக்கினாய், எம் மண்ணை அழித்து எம் சந்ததியை அழிக்கலாம் என்று திட்டம் போடாதே, அருட்பணியாளர்களை தாக்க காவல்துறைக்கு யார் அதிகாரம் கொடுத்தது போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சீனாவின் முன்னாள் விவசாய மற்றும் கிராமப்புற விவகார அமைச்சர் டாங் ரெஞ்சியன் லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டில் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
டாங் 2007 முதல் 2024 வரை பல்வேறு பதவிகளில் 268 மில்லியன் யுவான் உட்பட லஞ்சம் பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் அவர் செய்த குற்றங்களை ஒப்புக்கொண்டதால் மக்கள் நீதிமன்றம் அவரது மரண தண்டனையை 2 ஆண்டுகளுக்கு நிறுத்தி வைத்துள்ளது. ஊழல் தடுப்பு ஆணையம் இந்த விடயங்களுக்காக அவரை விசாரித்து பதவியிலிருந்து நீக்கிய 6 மாதங்களுக்கு பிறகு நவம்பர் 2024 சீன கம்யூனிஸ்ட் கட்சியால் டாங் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். டாங் மீதான விசாரணை வழக்கிற்கு மாறாக விரைவாக இருந்தது. மேலும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் லீ ஷாங்பு மற்றும் அவரது முன்னோடி வெய் பெங்கே மீதும் இதுபோன்ற விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. வேளாண்மை மற்றும் கிராமப்புற விவகார அமைச்சராக நியமிக்கப்படுவதற்கு முன்பு டாங் 2017 முதல் 2020 வரை மேற்கு கன்சு மாகாணத்தின் ஆளுநராகவும் பணியாற்றியதாக தெரிவிக்கப்படுகின்றது.
உக்ரைன் அதிபராக இருக்கும் ஜெலன்ஸ்கி ரஷ்யாவுடனான போர் முடிவுக்கு வந்ததும் அவர் பதவியிலிருந்து விலகுவேன், மீண்டும் அதிபர் பதவிக்கு போட்டியிட மாட்டேன் என தெரிவித்துள்ளார். உக்ரைன் அதிபர் தேர்தல் கடந்த ஆண்டு நடைபெற்றிருக்க வேண்டும். ரஷ்ய போர் காரணமாக தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் கடந்த 2022 ஆண்டு பிப்ரவரி மாதம் முழு அளவில் உக்ரைன் மீது போர் தொடுத்தது. அதில் இருந்து தற்போது வரை சண்டை நீடித்து வருகின்றது. ஜெலன்ஸ்கி கடந்த 2019 ஆண்டிலிருந்து அதிபராக இருந்து வருகின்றார். ரஷ்யாவுடன் போர் நிறுத்தம் ஏற்பட்டால் தேர்தலை நடாத்துவதற்கு ஏற்பாடு செய்வேன். ஏனெனில் தேர்தல் எனது இலக்கு அல்ல. மிகவும் கடினமான காலகட்டத்தில் என் நாட்டுடன் இருக்க வேண்டும், என் நாட்டுக்கு உதவ வேண்டும் என்று நான் மிகவும் விரும்பினேன். போர் முடிவடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய இலக்கு என ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.